அரசியலில் எதுவும் நடக்கலாங்க. இது நடக்காது, இதுதான் நடக்கும்னு இப்போ சொல்ல முடியாது. எப்போ இதெல்லாம் கிளியர் ஆகும்னு சொன்னால் ஒரு பிப்ரவரி மார்ச்சில் கிளியர் ஆகிடும். அதாவது தொகுதி உடன்பாடு, தொகுதி பேச்சுவார்த்தைகள். இப்போவே செய்தி ஒன்று வந்திருக்கு, பார்த்தேன் தினமலரில். காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் ரகசிய பேச்சுவார்த்தை, தவெகவுக்கு வந்து எழுபது சீட்டு காங்கிரஸ் கொடுக்குறாங்க, துணை முதல்வர் காங்கிரஸ் கொடுக்குறாங்க, அப்போ அவங்க மாற போகிறாங்கன்ற மாதிரி. எந்த அளவுக்கு அது உண்மைன்னு தெரியாது. ஆக அரசியல் முரசலாக காங்கிரஸ் மாநில செயற்குழு கூட நேற்று நடந்திருக்கு. அவங்க கூட ரொம்ப டைட் லிப்டாக இருக்காங்க. திருமாவளவன் மாதிரி எங்கள் கூட்டணி பலமாக இருக்கிறது, நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், இது சாகும் வரையில் தொடரும், ஆயுள் வரையில் தொடரும்லாம் சொல்ல. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மேலிடம் முடிவு செய்யும் எவ்வளோ தொகுதி அதிகமாக கேட்பது என்பதையும் கூட்டணியை பற்றியெல்லாம் டெல்லி மேலிடம் முடிவு செய்யும். செல்வ பெருந்தகையை அடக்கி வாசிக்கிறார். அப்போது காற்று ஏதோ திசை மாறி வீசிக்கிட்டு இருக்கு. பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவு நவம்பர் பதினாலு தெரிஞ்ச பிறகு நிச்சயமாக வந்து தமிழ்நாட்டில் சில அரசியல் அணி மாற்றங்களை பார்க்கலாம்.